ஏதாவது நீங்கள் சமூகத்தில் ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு முக்கியஸ்தராக இருக்கீங்க, இல்லை ஒரு அந்தஸ்தில் இருக்கீங்க, உங்களுடைய பெயரும் புகழும் மக்கள் மத்தியில் இன்னும் இன்னும் செல்வாக்கு பெறும், இன்னும் இன்னும் செல்வாக்கு பெறும். ஆக உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கும் பொது சபையில், பொது மேடையில், பொது மக்களிடையே பிரபல்யம் பெறுகிற காலகட்டம். ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறணுங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அதை உணர்ந்துக்கிட்டீங்கன்னா நல்ல மேன்மை. சரிங்களா? இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் அல்லது வருமான ஓட்டம்னு பார்க்கும்போது இந்த மாதம் முழுக்கவுமே கையில் ஒரு நல்ல பண நடமாட்டம் இருக்கும். கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் அமைவது மாதிரியான காலகட்டம். பொருளாதார நெருக்கடிகள் கட்டுக்குள் அமைவது மாதிரியான ஒரு காலகட்டம். சமாளிப்பீங்க அல்லது கடனை கண்ட்ரோல் பண்ணுவீங்க. உங்கள் ஜாதகப்படி பதினொன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வந்தே தீரும், கவலை வேண்டாம். ஹெல்த் ரிலேட்டடாக இருந்த விஷயம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கு எப்படி சரி வருதோ அந்த மாதிரி பொருளாதார நெருக்கடியும் கண்ட்ரோலில் வரும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் இரண்டிலே குரு பகவான் அமர, பத்தாம் இடத்திலே சனி பகவான் குருவின் பார்வையில். இது ஒரு அற்புதமான காலகட்டம். தசாபுக்தி நல்லா நடந்துருச்சுன்னா உண்மையிலேயே அதி அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு அதி உன்னதமான காலகட்டம். பத்திலே பத்தி பத்துக்கு அதிபதி மூல திரிகோணம் பெற்று குருவின் பார்வையை பெறுகிறார் சனி பகவான். இது ஒரு அற்புதமான காலகட்டம். வேலை வாய்ப்பில்லாத நண்பர்கள் நல்ல முறையில் வேலை வாய்ப்புகளை தேடலாம். இது வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதேபோல் நான் வந்து ஒரு நிரந்தர வேலைக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு பெஸ்ட் ஜாபுக்காக முயற்சி பண்ணுறேன், இல்லை இந்த ஒரு இடத்துல பர்டிகுலராக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு எதையாச்சும் ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கோச்சாரம் உங்களுக்கு வெரி பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் அது பத்து பர்சன்ட்டுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இப்போ எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருமான்னா இங்கே தான் பாயிண்ட் இருக்குது. ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்மந்தப்படுகிற தசாபுக்தியும் பேரலாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு போகுதா பாருங்க. போச்சுன்னா வேலை உறுதி. போகலை தம்பி, அப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த மாதம் வேலை இல்லை, விட்டுருங்க. என்ன அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா தசாபுக்தி ஃபைனல். சரிங்களா? நீங்கள் என்ன கூ கூன்னு கூனாலும் தசாபுக்தி ஃபைனல். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் வேலை கிடைக்கிறது கிடைக்கிறதுக்கான அமைப்புண்டு, தாராளமாக முயற்சிக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் என்ன வேலை வேணால் பாருங்கள், என்ன தொழில் வேணாலும் பாருங்க, நீங்கள் இருக்கின்ற உத்தியோக அல்லது தொழில் அமைப்புகளில் உங்களுடைய கரம் மேலோங்கி நிற்கும்.
தொழிலில் நல்ல பேர் எடுப்பீங்க. உங்களுடைய தொழில் ஒரு நல்ல மூமெண்ட்ல இருக்கும். உங்களுடைய தொழிலில் இருந்த அந்த மந்தத்தன்மை, இறுக்கம், நிலையில்லா தன்மை அனைத்தும் மாறும், அனைத்தும் மாறும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த நிலைப்பாட்டை பொறுத்த மட்டிலும் இது சகலத்திலும் நல்ல மேன்மைகளை வழங்கக்கூடியதான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார அமைப்புகள் ரீதியாக நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெறத்தக்க ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். உங்கள் ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடமோ பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடம் தான், இந்த மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் தொழில் வளர்ச்சி சூப்பர். அதனை தொடர்ந்ததாக ஏதாவது நீங்கள் சமூகத்தில் ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கீங்க, ஒரு முக்கியஸ்தராக இருக்கீங்க, இல்லை ஒரு அந்தஸ்தில் இருக்கீங்க, உங்களுடைய பெயரும் புகழும் மக்கள் மத்தியில் இன்னும் இன்னும் செல்வாக்கு பெறும், இன்னும் இன்னும் செல்வாக்கு பெறும். ஆக உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கும் பொது சபையில், பொது மேடையில், பொது மக்களிடையே பிரபல்யம் பெறுகிற காலகட்டம். ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறணுங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அதை உணர்ந்துக்கிட்டீங்கன்னா நல்ல மேன்மை. சரிங்களா? இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் அல்லது வருமான ஓட்டம்னு பார்க்கும்போது இந்த மாதம் முழுக்கவுமே கையில் ஒரு நல்ல பண நடமாட்டம் இருக்கும், ஒரு நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். அது கூட இருக்கலாம், குறைய இருக்கலாம், அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஆனால் அந்த மணி ஃப்ளோ நல்லா இருந்துக்கிட்டே இருக்கும். பண நடமாட்டம், பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். வருமான ரீதியாகவும் நல்லா இருக்கும். சரிங்களா? உங்கள் ஜாதகப்படியே ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது நான்காம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்குமானால் உறுதியாக வருமான ஓட்டங்கள் சிறக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் தொந்தரவுகளில் இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உடல்நிலை தொந்தரவுகள் ஓரளவு கண்ட்ரோல் வரும். குடும்பத்தில் இருந்து வந்த உடல்நல தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் இருந்திருக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சீர்படும். சின்ன சின்ன மருத்துவ செலவானாலும் ஆரோக்கியம் மேம்படுத்தப்படக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. இது ஒரு நல்ல மேன்மை. உங்கள் ஜாதகப்படியும் ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசை புக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் அமைவது மாதிரியான காலகட்டம். பொருளாதார நெருக்கடிகள் கட்டுக்குள் அமைவது மாதிரியான ஒரு காலகட்டம். சமாளிப்பீங்க அல்லது கடனை கண்ட்ரோல் பண்ணுவீங்க. உங்க ஜாதகப்படி பதினொன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வந்தே தீரும், கவலை வேண்டாம். ஹெல்த் ரிலேட்டடாக இருந்த விஷயம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கு எப்படி சரி வருதோ அந்த மாதிரி பொருளாதார நெருக்கடியும் கண்ட்ரோலில் வரும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு சிறு பிள்ளையாக கூட இருக்கலாம், ரிஷபராசியில் பிறந்த ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளையாக கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய பேச்சுக்கும் உங்கள் குடும்ப நிகழ்ச்சிகளில் ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். அந்த முக்கியத்துவத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆக எந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் பேச்சு எடுபடும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதை தொடர்ந்ததாக குடும்ப சுப நிகழ்வுகள் ஏதாவது தடைபட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னா கூட அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். திருமணமாக இருக்கலாம், காதுகுத்து கல்யாணமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியம் தடைப்பட்டுக்கிட்டு இருந்ததாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். குடும்பத்தில் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள் அனைத்தும் இனிதே இனிதே நடைபெறுகிற காலகட்டம். ஆக அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சுபகாரியங்கள் இனிதே நடைபெறும். ரெண்டாம் இடமோ நாலாம் இடமோ ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் இந்த காலகட்டம் உறுதியாக முன்னேற்றங்கள் உண்டு. அந்த சுப நிகழ்வுகள்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். சரிங்களா? அதே போல் பர்டிகுலராக உங்களுக்கு ரிஷபராசினியர்களுக்கு திருமணம் முடியாமல் தாமதமாகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் கல்யாண செய்திகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம் கோச்சார் அடிப்படையில். அதுலேயே ரெண்டு அல்லது ஏழு அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக கல்யாணம் கைகூடிரும். நீங்க அதை பற்றின கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக அமைகிறது. எதுலேயும் பெருசாக அங்கே கவலைப்படணும் இங்கே கவலைப்படணும் அப்படின்னு சொல்கிற அளவில் இங்கே எதுவும் இல்லை. எல்லாமே ஓரளவுக்கு நல்ல முறையில் தான் இருக்கிறது. ஆக அனைத்து ரிஷபராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.